வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் பா நல்லா இருக்கேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்த்ததும் இன்டர்வியூ பண்றதும் பட் அதுக்கு மேல ரொம்ப எமோஷனலா இருக்கு அப்படிதான் வந்து சொல்லணும் சார் ஏன் அப்படினா என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே உங்களை கடந்து போகவே போகாது ஏன் கேளுங்க ஏன் அப்படினா இதாவது ரொம்ப கஷ்டம் இருக்கு ஏன் கேக்குறேன் ஏன்

அதாவது நான் எத்தனையோ கதைகள் கேட்டுருக்கேன் வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்துனேன் நகைச்சி போவேன் எல்லாம் பண்ணுவேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும் சில கதைகள் வேறு மாறுறோம் இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியான ரிஜயனில் பண்ணப்படாது இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்ததுக்குனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு அவர் சொன்னார் இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவர் திரும்பி திரும்ப திரும்ப இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொக்க சொல்லுங்கள் இன்னொருக்க சொல்லுங்கன்னா அந்த அந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியல திருப்பி இந்த அந்த சீன் சொல்லுங்கள் அடுத்து இன்னொரு அந்த முதல் ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீன் திரும்ப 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 அவர் கேட்டு உள்வாங்கிறேன் வாங்கினா அவர் எங்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த சடம் பண்ணும் பெண்களுக்கு போன அந்த மூணு சடை பின்னால் போடுறாரு மாதிரி பல சடை போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சடவு விட்டுருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருது இல்லை பல ஆனால் காலம் பார்த்தீங்கன்னா கேக்க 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 கேட்க அந்த கதையே வேற மாதிரி இருக்குது அது வித்தியாசமான கதையாக இருக்கேன் ரொம்ப நேரம் விவசாயிட்டே இருக்கேன் அப்போ திருப்பி திரும்ப ஒரு ஒன்றவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ஹவர் மூணு அவர் அவர் கிறிஸ்தமி சார்டை கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு நல்லா இருக்காது சரி யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறேன் சௌத்திரி சார் சூப்பர் கூட்டிலேருந்து பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோ குளிச்சர் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஆ சரி சரி அப்படிங்கும் போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் பேசியிருக்க இருக்கும்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்கன்னா அப்புறம் ஃபுல்லாக கதையை கேட்டால் கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் சரி திருப்பி மீட் பண்ணுறாரு மீட் உடனே இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னாரு எனக்கு பயங்கர சந்தோஷமாக சார் அவரு இப்போதான் நம்ம மாமன்னன் காம்பனி சார் உங்களுக்கு அந்த காம்போ இருக்குல்ல உங்களுக்கு அவர் அவரா சூப்பராக இருக்குமே அந்த காமினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அனுப்புகிற நான் நானும் கிருஷ்ணன் சார் ஓட்டி பார்த்தோம் வெம்பாரு திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வராது சார் இதில் வந்து டயர்ட் என் ஃப்ரெண்டு அப்படின்னாங்க அங்கே அருமையான அருமையான அற்புதமாக பண்ணிது கிருஷ்ணக்தி மாதிரி அவர் ஒருத்தர் சுதீஷ் சங்கர் சுதீஷ் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் தெய்வபக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்கே ஆளைக்கானு நம்ம இவருங்கின்னு போகிறக்குள்ளே அவர் மலையை சுற்றி இருந்துருவார் அண்ணா அளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த சைடில் அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிக்கிட்டாங்க சரி உங்களுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் தான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பவுத் சார் சொன்னாராம் வடிவில் தான் தான் நல்லாயிருக்கும்

சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மனசை ரொம்ப நெகிழ வைக்குது என்னன்னா எனக்கு எப்படி நீங்க எப்படி செய்யோ அது மாதிரி எனக்கு பெரிய லட்ச லட்சம் கோடி மக்கள்ல எவ்வளவு பேர் ரசிக்கிறோம் அதுல அவரும் எனக்கு பெரிய ரசிகர் அவர் என் நேரம் பார்த்தானா அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவல் எப்படி பண்றாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவாரு அப்பாவும் நானும் எல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு அப்படியே அப்படியே சார் நான் சின்ன பிள்ளைலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்து பார்த்துக்கிட்டீங்க சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னே என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லியிருந்தாரு இப்போ இந்த படத்தில் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவரோட பண்ணுறப்ப மராக்கள் அறியன் அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர் தான் ஹீரோனு சொல்லிக்கிட்டு இருக்கேன் எனக்கு ஹீரோ அவர் தான் இல்ல இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு ஒரு கேள்வி அவருகிட்ட வந்து நான் கேட்டேன் யார் சார் இந்த படத்துல ஹீரோ ஏன்னா ரெண்டு பேருமே ட்ரெய்லர் பாக்கும்போது ஈக்குவலா இருக்கு கேரக்டர் எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் யார் சார் இதுல ஹீரோ நீங்களா இல்ல வடிவேல் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு இல்லவே இல்லங்க ஹண்ட்ரட் பெர்சன் வடிவேல் சார் தான் ஹீரோ அப்படின்ட்டாரா என்ன ஹீரோ வடிவ அதாவது ஒரு கை இந்த கை இருந்தையும் சேர்ந்த சத்ததா நீங்க சத்தம் கேட்கும் சரி அது மாதிரி அவரு அவரு நான் சேர்ந்தது இணைந்த கைகள் மாதிரி அவர் அவர் கூட நினைச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படிதான் நான் நினைக்கிறேன் ஆனா அவர் நினைக்கிறத என்ன எக்ஸ்பெர்ட்ஸா சொல்றாரு எப்படியோ அந்த படத்துல அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்துல இது கண்கள் அது அந்த படத்துடைய டைரக்டர் அந்த அந்த டீம் நல்ல டீம் முக்கியமான ஆள் யாராருன்னு கேட்டீங்கன்னா அப்ப நான் அவர் சார் பகத் சாரு டேரக்டர் சுதீஷ் அவரு கிருஷ்ணமர் சார் அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் அது நீங்கள் கேட்க கேட்குறதுக்கு நான் சொல்லணும் ஆமாம் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அப்படியே தள்ளி தள்ளியிருக்கிறார் அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய எல்லா சூப்பராக இல்லை கேமராமேன் ஒரு ஆள் இருக்கா கலைன்னு ஒரு பேரு உண்மையிலே கலை தாய்ப்பு மேன் கலை அந்த படத்தை அவ்வளோ அழகா அந்த படத்துக்குள்ள போறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ள போய் நடிச்சு வந்த மாதிரி இருக்கு எனக்கு ஆனா தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ்ல இருந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போகுது அந்த கதையுடைய போக்கு அது எல்லாம் இருக்கு அந்த கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும் நம்ம ஊர்ல தான் எடுக்கிறாங்க எல்லாம்

அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப கண்டிப்பா ட்ரைலர்ல பாக்கும்போது அவ்வளவு ஃப்ரெஷா இருக்கு அழகா இருக்கு ஃபிரேம்சோ அதுல உள்ள ஆடியன்ஸ் கரக்குள்ள வந்துட்டா பார்த்தா பர்த போக முடியும் இன்ற உட தான் உள்ள போக முடியும் அது கரக்குள்ள வந்துறாங்க எல்லாரும் ஓகே அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமா இருக்கு எனக்கு இந்த கதை நான் பாத்து இல்லை நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இது இந்த கரையை கட்டு செய்தி என்ன இது காஸ்டியூம் சார் அப்படின்னேன் அப்போ கிருஷ்ணன் சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில்லு எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் ஆ இந்த இதுதான் ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னா என்ன சார் நிறையா நான் ஒன்று இதாக சார் ஓகே சார் அவனுட்டார் இல்லை இன்னும் பத்து இருபது எடுங்க வேறு மாதிரி இடமா என் மைண்டு மாறி வச்சார் இதுதான் அப்படின்னாரு இப்போ இந்த கெட்ட பிள்ளைங்க பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்ச் கிடைக்கல உங்களுக்கு அது ஃபுல்லாக வெயிட் செட்டோட வர்றது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட இருக்காரு வட்டி ஒரு அவர் கேரட்னு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருச்சுது ஒரு

இந்த கேள்வி தான் இந்த வேட்டியிலே ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்னைக்கு இருக்க காலகட்டம் இந்த இந்த நிகழ்காலங்களில் இன்றைக்கி இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போடணுங்கிறதெல்லாம் வர விஷயம் இன்றைக்கி காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா அன்னைக்கு வந்து இந்த இந்த கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்கவில்லை ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது யாரும் கூட வச்சிருக்கேன் இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புண அற்புதமான விஷயத்த டைரக்டருக்காக தான் இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒன்று இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட்டு அத்தனை பேருமே இந்த கதையோடு பின்னி பிணஞ்சிட்டாங்க எல்லோருமே எல்லா பேருமே இதில் பவுட் சார் கிடைச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மிருகைத்தீருக்கு அது இன்னொன்று அந்த இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லாரும் ஆளுக்கும் ஒரு கதை எழுதுகிறாங்க ஒவ்வொரு கதையாக எழுகிட்டு வராங்க இப்போ அந்த கதையில நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டேரக்ட்ரு ஆட்டையை போட்டு பண்ணலாம்னு இருக்காரு மறுபடியும் ஆமாம் இல்லை அவங்க சொன்னது அது அது ரொம்ப வச்சு அவங்க ஒரு கதை சொல்லிட்டு ஆனா அந்த கதையில் இருக்கிற விஷயங்கள் வந்து மக்களுக்கு ரொம்ப படமா நீங்க பாக்குறப்படியும் சேர்ந்து கை தட்டுற அளவுக்கு இருக்க ஆமா இந்த படத்துல

அதை சொல்ல தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மனோரமா மாதிரி இருந்துச்சுங்க அவங்க இந்த படத்துல வேற மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க சூப்பர் ரொம்ப வருடங்கள் கழிச்சு நீங்க இந்த படத்துல நடிக்கும் போது அனுபவம் எப்படி இருந்தது சார் அம்மா கூட அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காமினேஷன் வராது அப்படின்னாலும் ஒரு சில இடத்துல காமினேஷன் போவாங்க அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராங்க அது வேற மாதிரி இருக்காது சார் இந்த கதாபாத்திரத்துக்கு டெஃபினட்ட ஒரு டிஃப்ரெண்டான லுக் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு பட் நீங்கள் எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் சார் எதாவது இல்லை இதுக்கு வந்து நீங்கள் எதாவது ஸ்பெஷலாக சென்சோ அந்த மாதிரி எதாவது அந்த கதையை நல்லா உள்வாங்கினேன் ஒரு வரைக்கும் நூறு தடவை உள்வாங்க வாங்கி அந்த கதாபாத்திரத்தை வந்து உள்வாங்கும் போது எனக்கு அதான் சொல்கல படம் ரிலீஸ் ரிலீஸ்க்குன்னாலும் இந்த கேள்விக்குலாம் சரியான விட கொடுப்பேன் நான்

என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் ஃபகத் சாருக்கு வந்து செட்டில சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேல அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமா வந்து அவர் கூட போய் அது பேசுவாங்க நிறைய விஷயங்கள் அது பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க அவ்வளவு டிஸ்கஸ் பண்ணுவீங்க என் புண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளவு பிரியம் பட் எந்த அளவுக்கு உங்களை கேட்கா அந்த ஒவ்வொரு விஷயமையும் அவர் சொல்லுவார் நான் நடிச்ச சின்ன பூரா அவர் சொல்லி தருவார் ஓகே நான் அவர் படம் ரொம்ப அதிகமா கொஞ்சம் கம்மியாதான் பார்த்திருக்கேன் ஆனா என்ன அவர் படிப்படியா பார்த்துக்கிற ஒவ்வொரு படத்தையும் பாட்டு அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பார் சொல்லும் போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் ஸ்பாட்ல இருந்து என்ன நடந்துச்சு நான் நடிச்ச இடங்கள அப்புறம் சொல்லிட்டு அவரை சிரிக்க பட்டிருப்பேன் ஆமா அது அது எத்தனை பார்த்தாலும் அவர் நிறைய என்ன சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவரும் சுத்திக்கிட்டே இருப்பாரு அவரு கை தட்டி சுத்திக்கிட்டு இருப்பாரு படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் ஆன சம்பவங்கள் நடந்திருக்கா சார் இந்த படத்துலையா நான் அது நிறையா நடந்திருக்கு நிறையா வேகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவருக்கு தான் சொல்லுவேன்ல அவர் சொன்னோன்னா டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் டமக்குன்னு அவரை பாப்பாரு ஆற கிருஷ்ணமூர்த்திய ரைட்ரு ஒன்று ரைட்ரு இவர் கரையை மாற்றி வேற மாதிரி பூரா ஒரு பீதியாக இருக்கும் ஒன்று இவர் ரைடர் வரும் அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அது சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போக்சாக இருக்கு ஆனால் அவர் நல்லா இருக்கே அப்படின்பார் அப்புறம் கிருஷ்ண சார் சரி வேறான் அப்படின்னு பாரு போத் சார் வேணாம் பார் வேணாம் அவனு டேட் சார் அங்கே வந்துடுவார் சுவிசங்கர் சார் அங்கே வந்துடுவார் அது என்ன என்ன அப்படின்னு இது நல்லா இருக்கேன் அப்படின்னு பாரு ஒன்று அவங்க மூணு பேர் மலையாளத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசை தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் இது என்னமா அப்போ என்ன பேசுறாங்க பேசாமல் வீட்டுக்கு அனுப்பிடலாங்கிறாங்களா என்ன பேசு மூணு பேரும் மலையாளத்தில் பேசிகிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல தானே மலையாளம் ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் ஆமாம் அப்புறம் அவங்க கிஸ்த் சார் பதர்வார் சார் வேணாம் சார்

டைரக்டர் ரொம்ப அவர் இல்லை நாங்களாம் அவங்க யோசிப்போம் டைரக்டர் ரைட்ரு ஒன்று யோசிப்பாரு டைரக்டர் டைரக்ட் அங்கே புதுசாக சொல்லுவார் அந்த இடத்துல அப்படி சேர்ந்து ஸ்பாட்டே அந்த இடத்துல மாற்றுவோம் நல்லா இருக்கும் நல்ல டீம் இல்லை அவர் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில வாஸ்து எங்களுக்கு புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் இஸ் அவர் டைரக்டர் சாரே கொஞ்சம் தமிழ் அப்படியே வே போ தா ரா பா ஆ ப ஓ ஆ ஒன்று போய்ட்டு வருவார் மலையாளம் நீங்கள் அப்புறம் அங்க இருந்து கேமரா மேன் வர்ற என்ன என்ன ஓ ஏ சார் இது இந்த தமிழ்ல வந்து இது வரும் சார் மலையாளத்தை அப்படி வரும் ஓகே அச்சா இது எப்படி சொன்னா நல்லா இருக்கு அப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த எல்லாம் அவர் தாய் புள்ளியா எல்லாம் எப்பறம் அதானே ஒரு தாய் பிள்ளை தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்க அப்புறமாமா உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம்

வியாதி இல்லாதவங்களே கிடையாது ரொம்ப மா இது ரைட்ரு வந்து சொன்ன சொன்னபோது கிருஷ்ணமணி சார் இப்போ பொதுவாக பாருங்க நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம ஒய்யில் நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய் பாருக்கணும் அந்த கார் போயிட்டு இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டர் அங்கிட்டு ஐயோ வீட்டை அதை மறந்து ஐயோ ஐயா வண்டியை தச்சுக்க இதை வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு வந்து வடையில வச்சுட்டு அப்படி ஒரே ஒன்று பார்த்தா அவன் டிரைவர் என்ன செய்து அவன் ஓட்டிக்கிட்டு இங்க ஃபேமிலி எடுத்துகிட்டு பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வந்தாலாம் அவன் ஓட வண்டி பாட்டிதான் ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்க எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க எல்லாம் நடக்கும் நிறைய பார்த்துப்போம் வாழ்க்கையில எல்லார் வீட்லயும் எல்லா வீட்லயும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மரம் மறக்கிறது ரொம்ப இப்ப பாருங்க நான் இப்போ அப்போ கார்ல வந்துக்கிண்டே துண்டு மறந்தேன் தே இந்த துண்டு வீட்டில் வச்சுருந்தான் கையில கையில துண்டு இல்லாம இருக்க முடியாதா ஐயையோ அந்த தவளை காணாமடான்னு சொல்லிட்டு வந்தேன் வெளியே அவசிய இருக்கு இங்க என்ன இருக்கு அந்த ஆட்டை தோல்லை போட்டு தேர்வாங்கில்ல அது மாதிரி நிறைய விஷயங்கள் மறதிங்கிறது வந்து வாழ்க்கையில் மனுஷனோட ரொம்ப கலந்துருச்சு இன்றைக்கி அப்போ அந்த மறதிங்கிறத எப்படிங்கிறத அந்த இடத்துல அது எனக்கு இந்த கதையில் வந்து ரொம்ப உதவியாச்சு உதவியாக இருந்துச்சு ஓகே நிஜ வாழ்க்கையில் என்ன சார் நினைக்கிறீங்க இது ஒரு பர்சனல் கொஸ்டின் மறந்து போகிறது வந்துட்டு அது ஒரு பாசிட்டிவாக

அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்தில் அதுக்கப்புறம் கிடையாது எனக்கு அப்படி ஒரு வியாதி எனக்கு அந்த படத்தில் இருக்குது அதை தான் நானும் படத்தை பார்க்கணும் ஆசையாக இருக்கேன் இன்னும் பார்க்கணும் இன்னும் பார்க்க நான் டெய்லர் பார்த்துட்டு தான் இருக்கேன்

நீங்க அப்படி பேசிட்டே கதையை பூரா கேட்குறீங்களா படம் பாருங்க படத்தை பார்த்துட்டு அடுத்து இன்னொரு போய்ட்டு இருக்கல வெட்டி உள்ள அளவில் இருக்குல்ல இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசறதுக்கு முன்னால் என்கிட்ட பேசுனாரு இந்த படத்துடைய புடிசன் சூப்பர் குட் சார் பேசினாரு வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமா இருக்கேன் நான் அண்ணா என்ன செல்தி என்ன ஆமாவடியில் தொண்ணூற்றி எட்டாவது படம் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் ஐயா நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்த நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீங்க தான் ஒரு கரையை செலக்ட் பண்ணால் சாமான்யமாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியும்ல என்னை பற்றி நான் உனக்கு கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை பாராட்டணும்னு ரெண்டு நாளாக உன் நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டுக்கிட்டேன் அதனால உன்னே பிடிக்க முடியல நீ கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு அப்படின்னார் அப்போ நான் அந்த பருப்பு படத்தில் டிஸ்கஷனில் நான் போய் கொஞ்சம் கலந்து போயிட்டு இருக்கேன் பவர் நானும் பண்ணுறோம் படம் ஆமாம் ஆமா நே ஆமாம் ரொம்ப நல்லா இருக்க முடியல அது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த படத்தை அவர் தான் எனக்கு வந்து வெற்றி இந்த படத்தை சரி இந்த படத்துல இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும்பொழுது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறீங்க அதனால முழுமையாக படத்தை ரொம்ப ரொம்ப ரசிப்பாங்க இது இந்த படம் வந்து முக்கியமாக அன்னைக்கு வந்து ஜனங்கள் மத்தியில் அது வந்து ரொம்ப பெரிய உஷாரம் உண்டாக்கும் ஜனங்கள் மட்டும் ஒரு விழிப்புணர்வு பெரிய உஷாரம் உண்டாக்கும் பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு படம் அது மாரிசன் டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு என்ன வச்சுருங்கப்போரக்டர் சொன்னாங்க மாரிசன் அப்படின்னா மாரிசன் மீனிங் என்னன்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் எது அந்த ராமாயணத்தில் வந்து அந்த சீதியை கடத்தும் போது மானா மாறி உள்ளே போவோம்ல ஓ அந்த கேரக்டர் பேர் தான் மாறி சொன்னார் ஒரு இதெல்லாம் எனக்கு நான் ராமாயணம்லாம் படிக்கலாம் அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போது அந்த இந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் ஓகே அப்போ நீ கேட்ட என்ன அதான் கேட்டீங்க இப்போ நீ கேட்டது இந்த படம் உங்களுக்கு இந்த படம் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற அந்த கதை வந்து ரொம்ப ஆட்டாக இருந்துச்சு அந்த கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப என் வாழ்க்கையிலே இந்த பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்குன்னு நினச்சிக்கலாம் எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மயில்கல் இது எத்தனையோ படம் நான் பண்ணிக்கிட்டே வந்திருக்கேன் ஒரு படத்தில் கா பப்ளிகேஷன் பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமன்னு மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன் இப்போ என்ன கேட்டா ஒவ்வொரு படமும் இப்ப எனக்கு எல்லாமே கலந்து வருது இப்ப கேரக்டர் ஒன்று வருது நல்ல சுந்தர்ஜி படம் பண்ணோம்ல யங்கர்ஸ் அது நல்ல காமெடி பண்ணும் அது இப்படி ஒன்றும் வாய் மாதிரி கதை கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான் அந்த செலக்ட்ல இந்த கதை வந்து எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் நினைக்கிறேன் கண்டிப்பாக சார் ஏன்னா இப்படி ஒரு கதாபாத்திரத்துல உங்களை பார்த்தது கிடையாது அது அவரு கூட